MESIYA TV வழங்கும் வேதாகம கதைகள், the Bible stories.
இன்றைய தலைப்பு நாகமானும் குஷ்டரோகமும். தியான வசனம் இரண்டு ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம். சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாயிருந்தான்.
சீரிய சாம்ராஜ்யத்தில் நாகமான் என்ற ஒரு படைத்தளபதி இருந்தான். அவன் தன் அரசனுக்கு மிகவும் பிரியமானவனாக திகழ்ந்தான். அவன் நல்ல ஒரு போர் படைத்தளபதியாக இருந்தார். அப்படிப்பட்ட நாகமானுக்கு ஒரு நாள் குஷ்டரோகம் ஏற்பட்டது. எனவே மிகவும் மனவேதனை அடைந்தான். இதை குறித்து தன் மனைவியிடம் சொல்லி மிகவும் துக்கித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது,
ஐயோ, நான் என்ன செய்வேன்? எனக்கு ஏற்பட்டிருக்கும் நோயால் நான் படையில் இருந்து விலக்கப்பட்டிருக்கிறேன். விரைவில் என்னை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒதுக்கி விடுவார்களே. இந்த நோயை தீர்ப்பதற்கு என்னுடைய நாட்டில் எங்குமே மருந்து இல்லையே. நான் என்ன செய்வேன்?
ஐயோ, நமக்கு ஏன் தான் இப்படிப்பட்ட சோதனை வர வேண்டும்? இனி நாம் என்ன செய்ய போகிறோம் தெரியவில்லையே. ஐயோ கடவுளே, இதற்கு ஒரு விடிவு இல்லையா
என்று இருவரும் அழுது புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் தேசத்திலிருந்து அடிமை பெண்ணாக கொண்டு வரப்பட்ட ஒரு பெண் இருந்தாள். அவள் நாகமானின் மனைவியிடம் சென்று ஒரு யோசனை சொன்னாள். அது என்னவென்றால்,
அம்மா, சமாரியாவிலே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். அவர்கிட்ட நம்ம எஜமான அழைத்து சென்றால் நிச்சயம் நம் எஜமான் குணமாகி விடுவார் என்று நான் நம்புகிறேன்
என்று சொன்னாள். இதனை தன் மனைவி மூலம் கேள்விப்பட்ட நாகமான் முதலில் தயங்கினாலும் வேறு வழியின்றி இந்த செய்தியை தன்னுடைய அரசனுக்கு தெரியப்படுத்தினான்.
அரசே, நாகமானிடமிருந்து ஒரு செய்தி.
என்ன, நாகமானுக்கு குஷ்டரோகமா? இதற்கு மாற்று மருந்து சமாரியாவில் தான் உள்ளதா? மிகவும் சந்தோஷம். அப்படியானால் அந்த அரசனுக்கு நான் ஒரு கடிதம் கொடுக்கிறேன். மேலும் நமது ராஜ்யத்திலிருந்து ஆயிரம் சேக்கல் பொன்னும் பத்து தாலந்து வெள்ளியும் பத்து மாற்று வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு நீ புறப்பட்டு போய் அந்த தேசத்தில் உன்னை குணமாக்கிக் கொண்டு சந்தோஷத்தோடு திரும்பி வா.
நாகமான் ராஜா கொடுத்தனுப்பிய பொக்கிஷங்களை எடுத்துக்கொண்டு யூத அரசனிடம் சென்றான்.
ராஜாவே, நீர் வாழ்க.
உம் புகழ் வாழ்க. சீரிய அரசர் தங்களுக்கு ஒரு கடிதத்தை என்னிடம் கொடுத்து அனுப்பியுள்ளார்.
அப்படியா? நல்ல செய்தியா?
அதனை பார்த்து ஆச்சரியப்பட்டான். தன் வஸ்திரங்களையும் கிழித்து கொண்டான்.
ஐயோ, குஷ்டரோகத்தை என்னால் எப்படி நீக்க முடியும்? இதனை நீக்க நான் என்ன கடவுளா? மறைமுகமாக என் மீது போர் தொடுக்கவா இப்படி கடிதம் கொடுத்துள்ளார்? ஐயோ!
இந்த செய்தியை கேள்விப்பட்ட எலிசா
நீர் துக்கப்பட வேண்டாம், உன் ஆடைகளை கிழித்து கொள்ளவும் வேண்டாம். இஸ்ரவேலிலே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறான், எனவே அவரை என்னிடத்தில் அனுப்பும்.
அப்படி என்று செய்தி சொல்லி அனுப்பினான். உடனே யூத அரசன் அந்த எலிசாவின் இடத்துக்கு இந்த நாகமானை அனுப்பினான். அவன் போய் எலிசாவின் வீட்டின் முற்றத்தில் நிற்கும்போது,
குருவே, சீரிய தேசத்திலிருந்து நாகமான் என்ற படைத்தளபதி அவருடைய சேனையோடு வந்திருக்கிறார். அவரை நமது ராஜா அனுப்பியுள்ளாராம். அவரை உள்ளே நான் அனுப்பட்டுமா?
அவனை உள்ளே வரவிடாதே. அவனை போய் யோர்தானிலே ஏழு முறை முங்கிவிட்டு அவன் தேசத்துக்கு போகச் சொல். நீர் உள்ளே வர வேண்டாம், அங்கே நில். நீ போய் யோர்தானில் ஏழு முறை மூழ்கி குளித்துவிட்டு உன் ஊருக்கு போ
என்று சொல்லி அனுப்பினான். நாகமானுக்கு கடும் கோபம் வந்தது.
என்ன, நான் போய் இந்த யோர்தானில் ஏழு முறை குளிக்க வேண்டுமோ? நமது நாட்டிலெல்லாம் குளிக்க தண்ணீர் இல்லையோ? இந்த யோர்தான் நதியை விட எங்கள் நாட்டில் பெரிய நதிகள் எல்லாம் உண்டு. அவன் வந்து என்னை தொட்டு குணப்படுத்துவான் என்று நான் நினைத்து வந்தேன். இவன் என்னை மிகவும் கேவலப்படுத்தி விட்டானே
என்று புலம்பிக் கொண்டு தன் படையுடன் சோகமாகவும் கோபமாகவும் திரும்பி சென்று கொண்டிருந்தான் நாகமான். அப்பொழுது அவனுடைய வேலைக்காரன்,
இவன் இன்னும் கடினமான காரியத்தை சொல்லியிருந்தாலும் நாம் செய்திருப்போம் அல்லவா? இவன் சொன்னது எளிதாகத்தானே உள்ளது. இதற்கும் அதையும் செய்து பார்த்தால்தான் என்ன?
அப்படியா சொல்கிறாய்? சரி, அதையும் தான் செய்து பார்ப்போம்.
தன் வேலைக்காரன் வார்த்தையை கேட்ட நாகமான் எலிசா சொன்னபடியே யோர்தான் ஆற்றில் ஏழு முறை மூழ்கி எழுந்தான். அப்பொழுது அவனுடைய கை சிறு பிள்ளையின் கை போல மாறியது. உடனே இஸ்ரவேலின் தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலின் தேவனையும் புகழ்ந்து அவருக்கு நன்றி சொல்லத்தக்கதாக பொன்னையும் பொருளையும் கொடுக்க சென்றான் நாகமான். ஆனால் அதனை எலிசா ஏற்றுக்கொள்ளவில்லை.
இஸ்ரவேலின் தீர்க்கதரிசியே, உம்மையும் உம் தேவனையும் இந்த யோர்தான் நதியையும் அற்பமாக எண்ணின என்னை மன்னித்து விடுங்கள். நான் தரும் இந்த நன்றி காணிக்கையை, இந்த வெகுமதிகளை தயவாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இதனை நான் ஏற்க மாட்டேன். நீர் எடுத்துச் செல்லும். இவரே மெய்யான தேவன் என்பதே நீர் புரிந்து கொண்டால் போதும்.
நிச்சயமாக கர்த்தரே தேவன், இவரையன்றி வேறே தேவன் இல்லை. ஆனாலும் எங்கள் அரசனிடம் செல்லும் போது விக்கிரக கோவிலில் பணிய வேண்டி வரும். இந்த காரியத்தை எனக்கு மன்னிப்பீராக
என்று கூறி சந்தோஷத்தோடு விடைபெற்று சென்றான். இதனை கவனித்துக் கொண்டிருந்த எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி என்பவன்,
இவருக்கெல்லாம் பொழைக்க தெரியாது. எனக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு திறமை இருந்தா இந்த நாட்டையே என்ன விலைன்னு கேட்டிருப்பேன். அவர்களை விடக்கூடாது. அவர்களிடத்துல எதையாவது போய் எதையாவது சொல்லி அவருக்கு தெரியாம எதையாவது வாங்கிட்டு வந்துடும்
என்று சொல்லிக்கொண்டு அவர்களின் பின்னாலேயே ஓடிப்போய்,
ஐயா கொஞ்சம் நில்லுங்க ஐயா, ஐயா கொஞ்சம் நில்லுங்க ஐயா. இப்பதான் எப்போ இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்காக ரெண்டு வெள்ளியும் ரெண்டு மாற்று வஸ்திரங்களையும் வாங்கிட்டு வரும்படியா எங்களுடைய எஜமான் சொல்லிட்டு இருக்கிறாருங்க ஐயா.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. இரண்டு என்ன, இரண்டு மடங்கு வாங்கிச் செல்.
நன்றி ஐயா.
வாங்கியதை மறைவாக வைத்துவிட்டு கேயாசி எலிசாவிடம் சென்றான்.
எங்கே இருந்து வருகிறாய்?
நான் எங்க போகலையா, இங்கே தான் இருக்கிறேன். நான் எங்க போயிட போறேன்? இங்கே தான் இருக்கிறேன், உங்ககிட்டே தான் இருக்கிறேன்.
அவர்களிடமிருந்து பொன்னையும் பொருளையும் மாற்று வஸ்திரத்தையும் நீ வாங்கும் பொழுது என் மனம் உன்னோடு இருக்கவில்லையா? நீ மீறியது என் வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தையே. எனவே நாகமானுக்கு இருந்த குஷ்டரோகம் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் வரக்கடவது.
உடனே அவன் குஷ்டரோகியாக மாறினான். ஆம் பிரியமானவர்களே, அதுபோல்தான் இன்றும் அநேகர் தேவனுடைய வார்த்தையை அசட்டை செய்து அதனை மீறி கேயாசி போல தனக்கும் தன் குடும்பத்துக்கும் கேட்டை வருவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இது போன்ற வேதாகம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க mesiya tv சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.